உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கோலா கொட்டை. இதுதான் வந்து கோலா கொட்டை. இது பிட்டர் கோலா கொட்டை. இது வந்து சாதாரண கோலா கொட்டை. சரி, இதோடைய இந்த பூர்வீகம் என்னன்னு பார்ப்போம். இது வந்து சென்ட்ரல் ஆப்பிரிக்கா மற்றும் வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் வந்து அதிகமாக காணப்படுகின்ற ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கொட்டை. இது வந்து பல நூறு வருடங்களாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்திற்காக பயன்படுத்துகிறாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிறந்த ஆன்டி மலேரியல் ஃபுட்டு. அதை தவிர நல்ல ஒரு antibiotic, bacterial infection, viral infection இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு கொட்டை. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நல்ல இம்யூன் சிஸ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் கொண்டது. இதை சாப்பிட்டிங்கன்னா நிறைய இந்த உடல் உறவு வைத்துக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கொட்டை இது. முட்டி வலி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபீவர் இருக்கவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டிங்கன்னா மிக அதிகமான இம்யூன் பவர் அதிகமாகிட்டு உங்களுக்கு வந்து நிறைய வியாதிகள் வந்து குணமாயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கொட்டைகளை வந்து நீங்கள் உணவாக எடுத்துக்கும் போது மருந்து மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிற கொட்டை வகை இது. ரொம்ப அரியதான கொட்டை வகை. நார்மலாக எல்லா கண்ட்ரிகளையும் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் அந்த ஒரிஜினல் கொட்டைகள் வந்து இங்கே தான் வந்து கிடைக்கும், ஆப்பிரிக்காவில் தான் கிடைக்கும். இது நேட்டிவ் பிரீட் ஆஃப் வந்து ஆப்பிரிக்கா. நம்ம இந்த காங்கோ வந்ததுலேருந்து எந்த வகையான அரிய வகையான உணவுகள்லாம் அங்கே கிடைக்குதுன்னு தேடும்போது இன்றைக்கி எதேச்சியாக வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இது நல்லாயிருக்கும், இதை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு எடுத்து கொடுத்தாங்க. அற்புதமாக இருந்தது. இது வந்து ஒரு பிட்டர் இன் டேஸ்ட், கொஞ்சம் சாப்பிடுவதற்கு ஏதுவாக இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ குணம் வாய்ந்ததுனால நீங்கள் நல்லா சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பல நூறு வருடங்களாக வந்து இதை வந்து மருந்துக்காக இங்கே பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரிஜினல் கொட்டைகள் கிடைத்தால் தயவு செய்து இதை வாங்கி சாப்பிடுங்க. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு இது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிடுவோம். இது மாதிரி வேறு என்னென்ன மருத்துவ குணம் வாய்ந்த நல்ல உணவுகள் டிஆர் காங்கோவில் இருக்குன்ட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோக்களை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.